ஆரூரா ஆதிரையன் சேனலின் ஆன்மீக
ஆரூரா ஆதித்யன் சேனலின் ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அடியார் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கங்கள்.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அடியார் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கோவில்களில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அந்த திருவிழாக்கள் பத்து நாட்கள் நடத்தப்படுகின்றன. ஒரு நாள் மட்டும் நடத்தினால் போதாதா? இந்த திருவிழாக்களின் தத்துவம் என்ன? ஏன் பத்து நாட்கள் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன என்பதை இந்த பதிவில் காணலாம். திருவிழாவில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் முதலிய ஐந்தொழில்கள் அறிவுறுத்தப்படுகின்றன. பக்குவமில்லாத ஆன்மாக்களுக்கு பக்குவத்தை உண்டாக்கும் பொருட்டு திருவிழாவின் போது பகவான் வெளியே வருகின்றார். வள்ளுவனார் ஓர் அதிகாரத்திற்கு பத்து குறள் சொன்னார். பகவான் பத்து முறை அவதரித்தார். தசாவதாரம். ஆகவே பத்து நாட்களாக வெளியே வந்து அருள் புரிகிறார் என்பது பொருள். திருவிழா செய்விப்பது மிக மிக முக்கியம். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் என்று திரு ஞானசம்பந்த சுவாமிகள் கூறினார். திருதிஷ் கந்தமூர்த்தி என்றார் ஆதிசங்கரர். கங்குல் பகலென்கண் மற்றொன்றும் காணற்க என்பார் மணிவாசக பெருமான். மேலும் ஒவ்வொரு வாகனங்களின் மேல் பகவான் ஆரோகணிப்பதற்கும் ஒவ்வொரு தத்துவங்கள் உண்டு. திருவிழா தொடங்குவதற்கு முந்தைய நாள் புற்று மண் எடுத்து முளையிடுவது, மண்ணை பதம் செய்து வித்திடுவது சிருஷ்டியை குறிப்பதாகும். கொடியேற்றம் பற்றி முந்தைய பதிவில் பார்த்தோம். அந்தந்த ஆலயங்களின் ஆகம விதிகளுக்கு ஏற்ப நந்தி, மூஷிகம், சேவல், கருடன், சிம்மம், யானை முதலிய வடிவங்கள் அமைத்த கொடிகளை ஏற்றுதல் மரபு. கற்பக விருட்சம் வாகனத்தின் தத்துவம். இந்த வாகனம் காத்தல் தொழிலை உணர்த்தும். மரத்தின் கிளைகள், இலைகள் எண்ணில்லாத ஜீவராசிகளையும், மரமும் மரத்தின் வேரில் அமைந்த பீடமும் பார்வதி பரமேஸ்வரரை உணர்த்தும். பழங்களின் உள்ளிருக்கும் விதைகள் எம் பெருமான் உயிருக்குயிராய் கலந்து நிற்கும் தத்துவத்தை விளக்கும். அடியார்களின் வேண்டுதல்களை அருள்வான் என்ற குறிப்பில் கற்பக மரத்தின் அடியில் அமர்ந்து காட்சியளிக்கின்றார். நிலையிலா நெஞ்சம் தன்னுள் நிலாவாத புலாலுடம்பே புகுந்து நின்ற கற்பகமே என்பார் அப்பர் பெருமான். நாளைய பதிவில் இறைவன் சூரிய சந்திர பிரபைகளில் ஆரோகணிப்பது ஏன் என்பதை, அதன் தத்துவ விளக்கத்தை நாளைய பதிவில் காணலாம். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். எம் பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஆனந்தமாய் இந்தமாய் இருப்போம் நண்பர்களே.
ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே.